ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான ப்ரக்கோலி எக் ஃப்ரைங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான்வெஜ் டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா மிஞ்சிடும், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ப்ரக்கோலி எக் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ப்ரக்கோலி கொஞ்சம் சின்ன சைஸில் ரெண்டு ப்ரக்கோலி எடுத்திருக்கு, நாலு முட்டை எடுத்திருக்கு. கொஞ்சம் முட்டை ஜாஸ்தியாக போட்டு செய்யும்போது டேஸ்ட்டும் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். ப்ரக்கோலி கட் பண்ணிட்டோன்னா கொஞ்சமாக ஆயிரும் வதங்கும் போது. அதனால் நான் ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன். ப்ரக்கோலியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி காம்பு இந்த அளவு கட் பண்ணால் போதும். நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ப்ரக்கோலியை கட் பண்ணி எடுத்தாச்சு. இது போல் கொஞ்சம் தண்டு பகுதியோடு சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வதங்கும் போது நம்மளுக்கு நல்லாவே வதங்கிடும், அதனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ப்ரக்கோலி எக் ஃப்ரைக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்பைசியான மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இப்போ இதோடு சேர்க்க வேண்டிய பொருள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை எடுத்திருக்கேன். கிராம்பில் பார்த்தீங்கன்னா ஒன்று, ஸ்டார் பூவில் சும்மா ஒரு பட்டை மட்டும் அளவுக்கு பிச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், ஒரு கால் மூடி அளவுக்கு. அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ கலர் மாதிரி நல்லா செவந்து வர அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ இதோட காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் பொடி வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி மிளகா சேர்த்து நம்ம வறுத்து அரைக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம நல்லா இதையும் கலந்து விட்டு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வதங்கிக்கணும். இந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கிக்கணும். இப்போ கருவேப்பிலையும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு தான் நம்ம வறுக்கணும். அப்போ தான் ரொம்ப தீஞ்சு போகாமையும் நம்மளுக்கு நல்லா வாசனையாகவும் வரும்.
இது போல் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை ஆற வச்சு இந்த டயத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தனியாக இதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இப்போ ஒரு இரும்பு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இதில் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்ததும் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு இதோட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கட் பண்ணாமல். இப்போ இது நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த டயத்தில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடவே கருவேப்பிலை ஒரு கொத்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா அந்த வதங்கிக்கட்டும். இப்போ தக்காளி பழம் சேர்த்து விட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும் நல்லா. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ப்ரக்கோலியை சேர்த்துக்கலாம். நான் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா ஒரு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். அப்படி இந்த எண்ணெயிலேயே ப்ரக்கோலி வதங்கிக்கணும். இப்போ வதங்கிக்கட்டும். இப்போ நல்லா ப்ரக்கோலி எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கே பார்த்தா தெரியும் எவ்வளோ நம்ம சேர்த்துருந்தோம், வதங்கி இப்போ ரொம்ப கொஞ்சமாயிருச்சு. இந்த டயத்தில் நம்ம தனியாக முட்டையை நம்ம ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. நாலு முட்டை எடுத்துருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது போல் நல்லா அப்படியே அடித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ முட்டையை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ப்ரக்கோலியோடு சேர்த்துக்கலாம். நல்லா சைடில் இந்த மாதிரி ப்ரக்கோலியை ஃபுல்லாக நம்ம தள்ளி வச்சுட்டு நம்ம இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகி வந்துடட்டும். இப்போ கொஞ்சம் எக்கு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஸ்டவ்வை மீடியம் தீ வச்சு ஒன்றி ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பொடி, அதை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கடாயில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டு நம்ம அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வருங்க பாருங்கள், ஒரு வாசனை சூப்பராக இருக்கும். நல்லா கலரும் அப்படியே சேஞ்ச் ஆகி வரும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ப்ரக்கோலி இல்லாட்டினா கூட நார்மல் காலிஃப்ளவர் இருக்குது பாருங்களே, அதை வச்சு கூட நம்ம சூப்பராக செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட மிக்ஸ் பண்ணி விட நல்லா அந்த கலர் கொடுக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம கடாயிலே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மல்லித்தழை தூவி விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த டயத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான ப்ரக்கோலி எக் ஃப்ரை சூப்பராக நல்லா ஜம்முன்னு வாசனையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.